ஹலோ காய்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்களா இன்றைக்கு நாங்கள் ஒன்று செய்கிறோம். என்ன செய்ய சிரிக்கிறீங்க? என்ன செய்கிறீங்கள்?
இன்றைக்கு நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம்.
பனங்கா.
பணியாரம் சுட போகிறோம்.
ஓ, அதுக்கு இப்போ என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ பனங்காய் உரிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ,
இனி
அப்போ பனியா பனங்கா பணியாரம் செய்கிறதுக்கு என்ன என்ன இப்போ வேணும்?
பனங்காய் பணியாரம் சுடுறதுக்கு இப்போ பனங்காய் உரிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ,
இனி இந்த களியெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு களியெல்லாம் எடுத்து பிறகு காய்ச்சி பிறகு இது மா போட்டு சீனி போட்டு சீனியையும் களியோட போட்டு காய்ச்ச வேணும்.
ம் ம் ம்
காய்ச்சி போட்டு பிறகு மாவை போட்டு குழச்சி போட்டு எண்ணெயை சுட வச்சு பிறகு பொரிச்சு எடுக்க வேணும்.
ம் ஓ,
வாங்கிட்டு
இப்போ இவ்வளோத்தையும் கழுவணுமே.
இவ்வளவு கழுவுறையில் இவ்வளவு க களி எடுக்க வேணும்.
ம்.
அவனு போட்டு இது இப்போ களியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பனம்பழத்திலிருந்து களியை நாங்கள் எடுத்து நீ வடித்து காய்ச்ச வேணும் அடுப்பில். சரி, இப்போ புளிஞ்சு புளிஞ்சு இனி வடிக்க போகிறோம். வடிச்செடுக்க வேணும். அப்பா அரித்தட்டை கொண்டு வாங்க. க பனம்பழத்தின் களியை எடுத்தாச்சு. இனி இதை அடுப்பில் வச்சு காய்ச்ச வேணும். நல்லா காய்ச்சி போட்டு தான் இதுக்குள்ள பிறகு சீனி போட்டு மா போட்டு குழைக்க வேணும். பத்து நிமிஷம் விட்டுட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேணும். காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இது காய்ச்சி முடியத்தான் இறக்கி போட்டு இதுக்குள்ள சீனியையும் போட்டு காய்ச்ச போகிறோம். சீனியும் போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டு காய்ச்சிட்டு தேவையான அளவு உப்பு போடணும், சரியோ?
ஓகே.
பிறகு இறக்கி கொஞ்சம் ஆற வச்சு போட்டு பிறகுதான் இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
என்ன செய்றீங்க?
பொரிச்சு எடுத்ததெல்லாம் கிடக்கு, பொரிய போட்டதும் கிடக்கு.
இதே நல்ல பெருசாக ஊதி கொண்டு வர்றது என்ன செய்தீங்க?
அது நீங்கள் கேட்ட ஒரு அளவு போட்டு கிடக்கு.
ஓ, நான் கேட்டேன், என்ன கொஞ்சம் சின்னனா இல்லாமல் கொஞ்சம் பெருசாக தர சொல்லி.
ம்
பனங்காய் பணியாரம் பெருசாக டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இது எவ்வ எவ்வளோ வேறு எனக்கு
ம் இதுக்குள்ள ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் ஒரு எனக்கு வேணும்.
எவ்வளோ சுடுவீங்க? கணக்கு அவ்வளோ களி கிடக்குன்னு பார்க்க ஆசையாக கிடக்கு.
ம்
இப்போ பனங்காய் பணியாரம் செய்கிறது ஈஸியாக.
அப்போ
விருப்பம் உங்களுக்கு விருப்பம் என்ன?
எங்களுக்கு விருப்பம் உங்களும் விருப்பம் வழியாக தான் நான் இப்போ செய்தது. பனங்காய் எடுத்து உரித்து களி எடுத்து காய்ச்சி குழைச்சி எனக்கிட்ட வேலை.
மினக்கட்ட வேலை. ம்
ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட ரெண்டு நாளைக்கு அப்புறம் சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் என்ன? சுட சுட சாப்பிடவும் டேஸ்டாக இருக்கும்.
சுட நல்லா இருக்கும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் வச்சுட்டு காலையில் ஒரு டீயோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
ம் பெருசாக.
ம்
அப்போ இந்த வீடியோவுக்கு கொண்டு சொல்லிட்டு முடியுங்க. பனங்காய் பணியில சொல்லிட்டு முடியுங்க.
பனியா பனங்காய் பணியாரத்தை சுட்டு உங்களுக்கு போட்டு கிடக்குது. எங்களோட சேனலை பார்த்து சேனலை ஆதரிக்க வேணும் உங்களுக்கு.
ம் பாய்.
பாய்.
ஆ.